மேடை போட்டு சொல்ல வேண்டியதானே, வந்து பதில் சொல்ல வேண்டியதானே, நிரூபிச்சு காட்ட வேண்டியதானே? பதில் இல்ல. அப்ப நம்ம பார்க்கிறோம், யார் ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார்களோ அந்த வாதத்திற்கு யாரிடத்திலே பதில் இருக்கிறதோ அவர்கள் தார்மீக ரீதியாக வெற்றி பெற்று விட்டார்கள். யாரிடத்தில் பதில் இல்லையோ அவர்களிடம் தார்மீக வெற்றி இல்லை. ஒரு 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 பத்தாண்டு இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு ஊருக்கு நாங்க பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம். அங்க வந்து ஒரு அஞ்சு சகோதரர்கள் மொத்தமே. இப்ப நிறைய இருக்கிறாங்க, தனி பள்ளி கட்டி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்ப வந்து வெறும் ஒரு அஞ்சு சகோதரர்கள் அவங்க பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. போன உடனே ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணமா எல்லாம் திறந்து வந்தாங்க, நடத்தக்கூடாது, இங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது சரின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர் ஒருத்தர் வீட்டுல பிரச்சாரம். அவர் வீட்டுல இந்த அஞ்சு சகோதரர்கள் தான் மொத்தமே. சும்மா திடீர்னு இப்படி வளர்ந்துடல, Thowheedங்கிறது திடீர் திடீர்னு இப்படி ஒத்துக்கிட்டு வளரல. இந்த மாதிரி அஞ்சுல இருந்து ரெண்டுல இருந்து மூணுல இருந்து அடி வாங்கி உத வாங்கி வளர்ந்த ஒரு சித்தாந்தம் இது. அங்க போனா வீட்டுல உட்கார்ந்து அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க மொத்தமே. அந்த அஞ்சு பேருக்கு சொல்வதற்கு தான் நாங்க போயிருக்கிறோம், நான் போயிருக்கிறேன். அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா? ஜமாத்துல இருந்து பள்ளிவாசல்ல இருந்து, நீங்க பள்ளிவாசல்லையே வந்து Bayan பண்ணலாமா, உங்களை கூப்பிடுறாங்க, சில விளக்கங்கள் கேட்பாரு அந்த உலமா கேட்பாரு இமாம், அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நீங்க பள்ளிவாசல்ல நீங்க பேசிக்கிறீங்க, நாங்க அனுமதிக்கிறோம், மூத்தவள்ளி எல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னாங்க. சரின்னு கிளம்பணும். மூணு சகோதரர் வேணாம், நாங்க வேற சூழ்ச்சி பண்றாங்க போகாதீங்க. ஆனா போய் விவாதம் கூப்பிடுறாங்க, விளக்கம் சொல்றான்னு கூப்பிடுறான், போவோம். பள்ளிவாசல்ல போனா உள்ள நுழைஞ்ச உடனே கேட்டெடுத்து போட்டுனாங்க. மூவாயிரம் பேர் உள்ள இருக்கா, மூவாயிரம் பேருங்க, மூவாயிரம் பேர் உள்ள இருந்து கொண்டு கேள்வி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. மூவாயிரம் பேரும் சேர்ந்து கொண்டு பின்னி எடுக்கிறான் அடி ஒரு ஆளை. அவ்வளவு அடி வாங்குறேன், என் மேல அடி விடக்கூடாது என்பதற்காக ஒரு சகோதரன் ஜஹாங்கீர் சுல்தான் அவனுடைய பேரு, அந்த ஊரு லெப்ப குடிக்காரு, அவன் ஏன் மேல உள்ள அடி வாங்குறான். அந்த அடி வேதனையினாலேயே இரண்டு மாதத்தில் அவன் மரணம் அடைந்தான், இறந்து போயிட்டான். இன்னால் இல்லாத இன்னால் இல்லாத கொள்கைக்காக வேண்டி. அப்ப அவ்வளவு அடி என் மேல என் மேல அடி விழக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய பள்ளியில் வைத்துக் கொண்டு அவனுக்கு அடி என் மேல விழுந்துட்டான். அவ்வளவு அடி வாங்குறான். மூவாயிரம் பேர் சேர்ந்து கொண்டு என்ன என்ன குற்றம் செஞ்சோம்? வரதட்சணை வாங்காதேன்னு சொன்னோம், தர்காவுக்கு போகாதேன்னு சொன்னோம், பிராடு பண்ணாதேன்னு சொன்னோம், மதத்தின் பெயரால் சுரண்டாதேன்னு சொன்னோம், ஏமாத்தாதேன்னு சொன்னோம். இதைத்தான் சொன்னோம். திருடுன்னு சொன்னோமா? கொள்ளையடிக்க சொன்னோமா? ஏமாத்த சொன்னோமா? தொழுவ போகாதுன்னு சொன்னோமா? நோன்பு வைக்காதுன்னு சொன்னோமா?
Islam த்தை தூய்மையான வடிவத்தில் கடைப்பிடிங்கன்னு சொன்னோம். இதற்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தார்கள். அப்போ வெற்றி எங்களுக்கு தான். அப்போ சட்டு அந்த அடி வாங்கும் போது கூட வெற்றி எங்க வாங்கினவன் தான் வெற்றி. ஏன்? எங்கள்கிட்ட பதில் இருந்தது. நீ மூவாயிரம் பேர் திரண்டாலும் மூவாயிரத்துல ஒருத்தன்ட்ட பதில் இல்லை, அந்த இமாமிட்ட பதில் இல்லை, துணை இமாமிடத்துல பதில் இல்லை, முத்தவல்லி இடத்துல பதில் இல்லை. கூடி நின்று ஆட்டம் போட்ட அத்தனை பேர் இடத்திலும் பதில் இல்லை. யாருக்கு வெற்றி? யாருக்கு வெற்றின்னு கேட்கிறேன். அப்ப தார்மீக வெற்றி என்பது செய்கிற வாத கொள்கைக்கு, செய்கிற பிரச்சாரத்திற்கு, செய்கிற செயலுக்கு நியாயம் கற்பிக்க வேண்டும், நியாயத்தை சொல்ல வேண்டும். இப்படி ஒவ்வொன்னா எடுத்துக்கிறங்க. மதுகபுவாதிகள்கிட்ட போய் கேட்கிறோம், பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒளிகிறார்கள். தரிக்காவாதிகள்கிட்ட கேட்கிறோம், பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒளிகிறார்கள். அப்புறம் முரீதுவாதிகள், பையத்துவாதிகள், ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்களிடத்திலையும் கேட்கிறோம், இங்க வந்து பேசவா? நீ சொல்லுகிற வாதத்தை எங்கள் முன்னால் வந்து எடுத்து வைத்து சொல்லு, நிரூபித்து காட்டு. பதில் சொல்ல முடியாமல் விரண்டு ஓடுகிறார்கள், பேச முடியாது என்று தடுமாறுகிறார்கள். இப்ப என்ன விளங்குது? விஷயம் இல்ல, தார்மீக தோல்வி. நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அதை நிரூபித்து காட்டுகிற அளவுக்கு உங்கள்கிட்ட விஷயம் இருக்கணுமா இல்லையா? வாதம் இருக்கணுமா இல்லையா? ஆதாரம் இருக்கணுமா இல்ல? திட்டுறது ஆதாரமா? ஏசுறது ஆதாரமா? கலாட்டா பண்றது ஆதாரமா? கிண்டல் செய்ய லந்து பண்றது ஆதாரமா? சான்றுகளை சொல்லி உங்களால் நிரூபிக்க முடிந்ததா? அவர்களை கேட்கிறோம், உலமாக்களை கேட்கிறோம், பதில் இல்லை. முத்தவள்ளிமார்களை கேட்கிறோம், பதில் இல்லை. வரதட்சணை வாங்குறீங்களே, ஜமாத்துல வாங்குகிறீர்களே, சாட்சியா இருந்து வாங்கி கொடுக்கிறீர்களே, இந்த அக்கிரமத்தை முத்தவள்ளி எல்லாம் சேர்ந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து அங்கீகரிக்கிறீங்களே, இதுக்கு ஆதாரம் உண்டா என்று கேட்கிறோம். முத்தவள்ளிக்கு பதில் சொல்ல இயலுமா? இதுக்கு அடிக்கத்தான் இயலும், அடியாட்களை ஏழு விடத்தான் இயலும், பதில் சொல்ல முடியாது. இப்ப தார்மீக வெற்றி நான் சொல்வது சத்தியம்தான், எல்லா காலத்திலையும் ஜெயிக்கிறது. எங்கே ஒத்த ஆளா நின்றாலும் நாங்க சொல்றதுதான் சரின்னு எங்களுக்கு சொல்ல முடியும். ஒரே ஒரு ஆள் இருந்தாலும் சொல்வோம், இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சொல்வோம். அநியாயத்தினுடைய குரலை பிரதிபலித்தீர்களே ஆனால் அதை எதிர்த்து முடக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம். இதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.